அரசு உயர் அதிகாரிகள் மற்றும் அரசியல் செல்வாக்கு மிக்கவர்களின் பின்புலத்தினால் அபகரிக்கப்பட்ட எனது நிலத்தின் உரிமையையும் நிலத்தினையும் மீட்டுத்தரக் கோரி பாதிக்கப்பட்டவர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. திருப்பூர் மாவட்டம் ஈஸ்வரமூர்த்தி நகரில் வசித்து தற்போது உடுமலைப்பேட்டை திருமூர்த்தி நகர் தளியில் நாகராஜன் என்பவர் சொத்துக்களை கரூரை சேர்ந்த அருள் என்பவரிடம் போக்கிய உடன்படிக்கையின் மூலம் பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி எட்டாம் தேதியில் சுவாதீன ஒப்படைப்பு செய்தார். அதன் பிறகு மேற்படி போக்கிய உடன்படிக்கைக்கு விரோதமாக மூன்றாம் நபர்களுக்கு விற்பனை செய்துவிட்டார். மேற்படி சொத்துக்கள் தொடர்ந்து போக்கிய உடன்படிக்கைதாரர் என்ற முறையில் அருள் சுவாதீனத்தில் இருந்து வருகிறது. மேற்படி சொத்துக்கள் பத்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் தேதி வரை சுவாதீனத்தின் அடிப்படையில் அருள் என்பவருக்கு உரிமை இருக்கிறது. இந்நிலையில் நாகராஜன் அவர்களிடம் கிரயம் பெற்ற உடுமலைப்பேட்டை வட்டம் பத்மநாபன் மேற்படி சொத்துக்களை அவரின் சகோதரி உமாதேவிக்கு பத்திரங்கள் பதிவு செய்து கொடுத்ததாக தெரிகிறது. மேலும் ஒரு பகுதி சொத்துக்களை விருதுநகரை சேர்ந்த கருப்பண்ணன் என்பவர் கிரயம் பெற்றுள்ளதாகவும், அதன் பிறகு கருப்பண்ணன் கிரயம் பெற்ற சொத்துக்களை ஈரோடு மாவட்டம் பவானியை மகேஸ்வரன் என்பவர் கிரயம் பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் உமாதேவி கணவர் ஆறுசாமி என்பவர் பணம் பலம் மற்றும் தமிழக அரசின் உச்சக்கட்ட பொறுப்பில் உள்ள அரசு அதிகாரிகளும் அரசியல் முக்கிய புள்ளிகளும் எனது பின்புலத்தில் இருப்பதாக கூறி அருளுக்கு கொலை மிரட்டல் விடுத்து வருகின்றனர். எனது சுவாதீனத்தில் இருக்கக்கூடிய இடத்தை அபகரிக்க முயற்சி செய்து என்னை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி என்னை மிரட்டி வருகின்றனர். இதனால் நான் மிகவும் பாதிப்படைந்துள்ளேன். எனக்கு நீதி வேண்டி பல முயற்சி செய்து ஆறுசாமிக்கு பின்புலத்தில் உள்ள அரசு அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகள் செல்வாக்குகள் எனக்கு எந்த நியாயமும் கிடைக்கவில்லை. இதனால் எனது வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே எனது இடத்தையும் இடத்தின் மீதான எனது உரிமையையும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் முழு விசாரணை செய்து உண்மைத்தன்மை அறிந்து எனக்கு நியாயமான முறையில் நீதி வழங்க வேண்டும் என அருள் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு வழங்கினார்.